சாப்பிடுங்க. வீடியோ பார்க்குறவங்க ஒயிட் கலர் பட்டனை அழுத்தவும், வீடியோவை முழுசாக பார்க்கவும், எல்லோருக்கும் ஷேர் பண்ணவும். சாப்பிடுங்க. கொஞ்சம் நிறைய எடுத்து சாப்பிடுங்களாமே. ஒரு ஒரு பருக்கையா எடுக்கிறேல, ரசிச்சு ருசிச்சு சாப்பிட்றீங்களா? அப்படியா? நல்லா இருக்கா?
நேரம் காலை
நீங்க பண்றது மூக்குக்குள்ளெல்லாம் போறதுமா.
கர்த்தர் எனக்கு துணையாக நின்று என்னை பலப்படுத்தினார். இரண்டு தீமோத்தேயு நான்கு பதினேழு.
சாப்பிடுங்க,
The Lord will rescue every evil attack.
நீங்க சாப்பிடுங்கம்மா. கியூட்டம்மா,
Second Timothy four seventeen.
ஸ்வீட்டம்மா. ஆ, நிறைய எடுங்க, நிறைய எடுத்து சாப்பிடுங்க. சாப்பிடுங்க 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 சாப்பிடுங்க. நிறைய எடுத்து சாப்பிடுங்க. நிறைய எடுக்கணும். அவங்கள அங்கே சாப்பிட சொல்லலாமா அந்த காக்காவை? நீங்கள் அங்கே போய் சாப்பிடுங்க, வாங்க. நீங்கள் சாப்பிடுங்கம்மா. நீங்கள் சமத்தமாம்மா, நீங்கள் ஒன்றும் இல்லைம்மா. சாப்பிடுங்க சாப்பிடுங்கம்மா. செல்லக்குட்டிம்மா, அவங்கக்கிட்ட போகாதீங்க. நீங்கள் இங்கே சாப்பிடுங்க சாப்பிடுங்க. போதுமா போதுமா? அவங்களுக்கு கொடுக்கட்டுமா? அவங்களுக்கு நான் தட்டுமா? நீங்கள் கோவப்பட மாட்டீங்களே?